அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி அப்பர் சுவாமி மடத்துக்கு கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்துட்டுருக்கேன் நான். அதுக்கு முன்னாடி வெளியூரில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து தவம் செய்வதற்காக வருவேன். இன்றைக்கி எனக்காக நம்மளோட கோயிலில் இருந்து அன்பர்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து இன்றைக்கி அகவல் பாராயணம் செஞ்சோம். மிக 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 மனதிற்கு ஆனந்தமாக இருக்குது. இந்த ஆனந்தத்தை என்னால் வர்ணிக்கவே முடியல. இது வந்து குரு எனக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அமைதியான அந்த தவநிலையில் அங்கே வந்து இருக்கிறப்போ நான் நிறைய அடைஞ்சிருக்கேன். எனக்கான மன அமைதி, என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிற இது எல்லா சூழ்நிலைகளும் என்னை வந்து ஒரு மனோதைரியத்தோடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து என்னை நான் வாழ வச்சிட்ருக்கிறதுல குருவருள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு இருக்குது. எல்லோரும் குருவருள் அடைந்து திருவருளை அடைவோம். வாழ்க வளமுடன்.